எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பரணிதரன் பேசுகிறேன். சலூன் ஃபீல்டில் வந்து நிறைய பேர் பல வருஷமாக வேலை பார்த்துருப்பாங்க. அவங்களுக்கு வந்து லோன் கிடைக்குமா அப்படின்ட்டு ஒரு கேள்விக்குறியாக யோசிச்சுட்ருப்பாங்க. கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்றரை லட்சம் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முத்ரா லோன் இது வந்து பேங்க்கில் தரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தேவையான ஆவணங்கள் வந்து எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அப்புறம் வந்து அவங்க பணமாக தர மாட்டாங்க, நீங்கள் கடைக்கு பொருளாக வாங்குகிற மாதிரி இருக்கும். கொட்டேஷன் கேட்பாங்க. கொட்டேஷனை வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எலிஜிபிள் பண்ணுவாங்க. அதாவது அந்த கொட்டேஷன் உள்ள அக்கௌண்ட்டுக்காரங்களுக்கு கொடுப்பாங்க பைசா. நீங்கள் அங்கே போயிட்டு பொருளாக வாங்கி கடையை ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து சிம்பிளான இது. இதே மானியம் உள்ளது அப்படின்னாக்கா அவங்களா அனௌன்ஸ் பண்ணுவாங்க தொழிலாளர்களுக்கு. அவங்க எவ்வளோ சொல்கிறாங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு அப்ளை பண்ணி இப்போ வந்து கலைஞர் கைவினை திட்டம்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. அந்த திட்டத்தில் மூணு லட்ச ரூபா வரைக்கும் எலிஜிபிள் கொடுத்துருக்காங்க கடனுக்கு. அதெல்லாம் ஐம்பதாயிரம் சப்சிடி வேறு தராங்க. ஆனால் எல்லாத்துக்குமே வந்து வட்டி கண்டிப்பாக கட்டி தான் ஆகணும். அதனால் தேவைப்படுறவங்க கடையை ரெடி பண்ணுறதுனால கடையை ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கலாம் அப்படின்றவங்க மட்டும் கடன் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பைசாவாக கையில் வாங்கி நம்ம செலவு பண்ணிவிட்டு வட்டி கட்டுறது இருந்தால் ரொம்ப கஷ்டமாக போயிடும்.